சளி இருமலுக்கு தேங்காய் பால் செய்கிறதுக்கு ஒரு சின்ன தேங்காயில் பாதி தேங்காவை எடுத்து சில்லு போட்டு வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் பச்சரிசியை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அரிசியை தேங்காயில் சேர்த்துடலாம். தேங்காய் பால் செய்கிறதுக்கு சுக்கு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்துக்கோங்க. சின்னதாக ஒரு ஏலக்காய். இதை லேசாக வறுத்துக்கிறணும். வறுத்தாச்சு. வறுத்ததையும் இந்த தேங்காய் அரிசியோட சேர்த்து தண்ணி ஊற்றி வலுவலுன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். வலுவலுன்னு அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு குட்டி டம்ளரில் கரும்பு சர்க்கரை ஒரு டம்ளர் சேர்த்துருக்குறேன். ஸ்வீட்டாக வேணுன்னா இன்னொரு அரை டம்ளர் சேர்த்துக்கோங்க. இதையும் மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கிறணும். ஒரு ஃபில்டரில் வச்சு இப்படி ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றி நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. நல்லா ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இதை மறுபடியும் இன்னொரு தடவை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ரெண்டு தடவை ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இப்போ இதை அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடணும். பச்சரிசி சேர்த்துருக்கிறதுனால கொல கொழப்பு கிடைக்கும். அதனால் கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கொதிக்க ஆரம்பிக்குது. அப்படியே நுரக்கட்டி வருது. கொதிக்கும் போது ஸ்டவ்வை ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சுக்கிறணும். பத்து நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே கொதிக்கணும். அப்பப்போ லேசாக கிண்டி விட்டுக்கோங்க. பச்சரிசி மாவு சேர்த்ததுனால கொஞ்சம் கெட்டியாக ஆகும். கரும்பு சர்க்கரைக்கு பொழுது உருண்டை வெல்லம் கருப்பட்டி கூட சேர்த்துக்கோங்க. நான் கரும்பு சர்க்கரை தேங்காயில அரைச்சி வடிகட்டிட்டேன். மண் குப்பையெல்லாம் இருக்கும், அதுக்காக. பத்து நிமிஷம் ஆச்சு. தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கெட்டியாகவும் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆறுனதுக்கப்புறம் குடிச்சுக்கிறணும்.
ஆறிடுச்சு. கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போதே குடிச்சுக்கிறலாம். இந்த தேங்காய் பால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சளி இருமலுக்கு இந்த தேங்காய் பால் வச்சு சாப்பிட்டு பாருங்கள்.